இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. என்னோடய ரெகுலர் கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ண ஒரு குக்கி தான் பார்க்க போகிறோம். குக்கி வேணும் அப்படின்னா அந்த குக்கி லிஸ்ட்டெல்லாம் கேட்பாங்க எல்லாருமே, நம்ம அனுப்புவோம். ஸோ அதிலிருந்து தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இவங்க இதுவரையும் அந்த குக்கி ஒன்று கூட வாங்கினதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்றே ஒன்று சொல்லிடுவாங்க, எப்படி இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெங்களூரில் அவங்க பொண்ணு இருக்காங்க. என்கிட்ட மில்லட் குக்கி வாங்கி அவங்க அம்மா பர்த்டேக்காக சென்னையில் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ பொண்ணு வந்து பெங்களூரில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அம்மா வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து என்கிட்ட குக்கி வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு ஃபோர் மந்த்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க. இதுவரையும் என் குக்கி லிஸ்ட்லேருந்து எதுவுமே கொடுத்ததில்ல. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இவங்களோட குக்கியோட கஸ்டமைசேஷன்லாம். ஸோ இந்த இதை பார்க்குறதுனால யாராவது பிஸ்னஸ் பண்ணுறதுனாலும் சரி, பர்சனலாக பண்ணி பார்த்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க கொடுக்குற குக்கீஸ்லாம் நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவங்க சொல்லியிருந்த குக்கியில் ஒரு குக்கி வந்து green gram cookie. Green gram குக்கியில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேக்கிங் பவுடர் வந்து கம்மியாக இருக்கணும், பனங்கற்கண்டு வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா, அதனால் கீழே வச்சு பண்ணணும்னு சொன்னாங்க. பட்டர் வச்சு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சொன்னதுனால நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா இருந்தது அவங்க சொல்கிறப்பயே. சரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, நம்ம பசங்களுக்கும் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு போர்ட்டர் ஆர்டர் ஒன்று வந்திருந்தது பம்மல்லேருந்து. அந்த பொண்ணுமே ஹைதராபாத்லேருந்து டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேக்கா, அவங்க குக்கி பார்த்துட்டு நான் ஆர்டர் பண்ணேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு அவங்க கம்பு குக்கியும் கருப்பு கவுனி கேட்டிருந்தாங்க. கம்பு குக்கிக்கு பதிலாக எனக்கு க்ரீன் கிராமே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுத்துருந்தேன். அவங்களும் ரிவ்யூ சூப்பராக அனுப்பியிருந்தாங்க, நல்லா இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்னென்னா, மின்ட்டுலாம் போடுங்க, எவ்வளோ போடணும் ஆண்டி அப்படின்னு கேட்டிருந்தேன். ஒரு பத்து இருபது போடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த குக்கியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க கஸ்டமைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு நோட் வச்சு எழுதிப்பாங்க, இது இது இந்த பிராண்டில் இருக்கணும், இது இது இந்த பொருள் இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த கீ வந்து இந்த பிராண்டில் தான் இருக்கணும். நான் ஃபஸ்ட் டைமாக இது வாங்குறேன், இவங்க சொன்னதுனால தான் இதை வாங்கினேன். பனங்கற்கண்டு வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நார்மலாக நாட்டு சக்கரை அளவுக்கு நீங்கள் வந்துட்டு காஸ்ட் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இன்னொன்று வந்து க்ரீன் கிராம் வந்து பவுடராக இருக்கக்கூடாது, வீட்டிலே இருக்கும், வீட்டிலே பண்ணணும். அதை வந்து இந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கழுவிட்டு காய வைக்காமல் இப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இந்த மாதிரி மின்ட்டு போட சொல்லியிருந்தாங்க. இது எதுக்கு போட சொல்லியிருக்காங்கன்னு எனக்குமே தெரியல. ஸோ அவங்களுக்கு ஏதோ அவங்க பொண்ணுக்கு கொடுக்கணுன்ட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஹெல்த்தியாக கொடுக்கணுமா இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்க போட சொன்னாங்க. எவ்வளோ போடணுன்னா பத்து இருபது போடனாங்க. நான் இருபது லீஃப் போட்டுட்டேன். காடமும் போட்டிருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட்டில் கொடுக்குறப்ப நான் மின்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் கொடுப்பேன். இல்லை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதெல்லாம் போட்டுக்கோங்க. அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. பச்சை பயிரை நல்லா கழுவிட்டு அயன் கடாயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கண்டினியூஸாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கனாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதையே கடாயில் கூல் டவுன் பண்ண வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பவுடராக அரைஞ்சி வந்துடும். பனங்கற்கண்டை நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு அதை தண்ணி வச்சு கரைக்க போகிறோம். தண்ணி கரைக்கிறதுக்காக நான் ஐம்பது கிராம் தண்ணி எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் எடுத்திருக்கேன், எந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக.
இதை வந்து கரைச்சி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் சேர்க்க போகிறோம். இதில் மண் கல்லுலாம் இருக்கும். ஸோ அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் போய் குக்கியில் போய் கல்லுலாம் மாட்டுச்சுன்னா நம்ம சாப்பிட முடியாது. இது நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு பச்சை பயிறு. இப்போ பல்ஸ் கொடுத்து கொடுத்து ஒரு ஒரு பல்ஸாக கொடுத்து கொடுத்து நீங்கள் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா அரைப்படும். இதை நான் மூணு டைமாக சலிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த இந்த மாதிரி ஒரு சீவ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சீவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ரவை மாதிரி இருக்கு இல்லையா, அதை செகண்ட் டைமாக நான் அரைச்சிட்டு மறுபடியும் அதை வந்து சீவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தேர்ட் டைம் இருக்கிறத அரைச்சிட்டு அது கூடவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு அதில் சேர்த்துட்டு மறுபடியும் சலிக்காமல் மூணாவது டைம் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மூணு டைம் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சலிச்சுட்டு அந்த குருணை மாதிரி இருக்கிறத ரவை பதத்தில் இருக்கிறத செகண்ட் டைம் அரைச்சிக்கோங்க. அதை ஃபில் மறுபடியும் சலிச்சு எடுத்துக்கோங்க. மூணாவது டைம் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மறுபடியும் அரைச்சிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே வந்துட்டு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கோதுமை மாவு ஒன் எயிட்டி கிராம் சேர்த்துருக்கேன் முக்கால் கிலோவுக்கு. கால்குலேஷனில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் மூலமாக கிளியர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் டவுட் இருக்காது. சப்போஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க பனங்கற்கண்டு கூட சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்க்க சொன்னதுனால ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து அங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபில்டர் வந்து நல்ல ஃபைன் பார்ட்டிகள்லாம் வெளியில் போகாத அளவுக்கு நல்ல ஃபில்டராக எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு சின்ன கல்லோ மண்ணோ போயிடுச்சு அப்படின்னா அந்த குக்கி சாப்பிட முடியாது. ஸோ அது வேஸ்ட்டாக போயிடும், எல்லா எஃபர்ட்டும் வேஸ்ட்டாக போயிடும். அதே போல் வந்துட்டு அந்த மாய்ஸ்ட் எதுவுமே அந்த ஃபில்டரில் இல்லாத அளவுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பனங்கற்கண்டு பாகையும் அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாரையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டே இருந்தோம்னா நார்மல் ஃப்ளார் மாதிரி ஆயிரும். அப்படியே ட்ரை ஆயிரும், ஒரு மாய்ஸ்ட்டு கூட இருக்காது. நீங்கள் சேர்த்த உடனே கீ சேர்த்திங்க அப்படின்னா கீ வந்து கொஞ்சம் தான் எடுக்கும். ஸோ நம்மளோட மெஷர்மெண்ட் அளவுக்கு எடுக்காது. ஸோ அதை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கீ சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக எடுக்க முடியும். நான் வந்து இதை வந்து சாப் பண்ணிவிட்டு ஆல்மண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடர் பண்ணி போடுறதுனால போட்டுக்கலாம். ஸோ இந்த ஃப்ளேவர் வந்து க்ரீன் கிராமே நல்லா இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி சாப் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். கீயை வந்து லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு அது கூடவே நீங்கள் வந்து ஃபோர் ஃபிங்கர்ஸ் வச்சு சும்மா கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய கீ வந்து அதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம், கட்டிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி கிளறிட்டு நீங்கள் டைட்டாக பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா டைட்டாக நிற்கணும். ஆனால் இந்த கீயில் பண்ணால் அது அப்படி நிற்காது. பட்டர்னால் ஓகே. எக்ஸ்ட்ரா நீங்கள் கீ சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குக்கி தேய்க்கிறப்ப எல்லா கீயும் வெளியில் வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா இந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்கோங்க. லைட்டாக உடச்சா உடையிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்துட்டு மில்க் சேர்த்துருக்கேன். அதுவுமே எக்ஸ்ட்ரா மில்க்கும் நீங்கள் சேர்க்காதீங்க, கரெக்டாக இருக்கணும். நான் கொஞ்சம் உதிரி உதிரியாக சேர்க்குறேன். நீங்கள் வேணால் டுவெண்ட்டி ஃபைவ் கிராமுக்கு பதிலாக தேர்ட்டி கிராம் கூட சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி உதிரியாக வச்சு சேப் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குக்கி கட்டர் கரெக்டாக இருக்கணும், குக்கி கட்டர் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அது மாதிரியும் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் கிராம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் சேர்த்துட்டு பண்ணிடுங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. நிறைய சேர்த்திங்கன்னா அந்த கீ ஃபுல்லாகவே பட்டர் ஷீட்டில் வெளியில் வந்துடும். ஸோ இது மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கி கட்டர் வந்து ரெண்டு இன்ச் அளவில் எடுத்திருக்கேன். இந்த குக்கி கட்டர் வந்து டூ இன்ட்டு டூ இன்ச் அளவில் இருக்குது. நான் இதை ஏன் பெருசாக எடுத்தேன் அப்படின்னா உதிரியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ டிஃப்ரெண்ட்டாக டிசைன்லாம் எடுத்திங்கன்னா அங்கே போய் லாக் ஆயிரும். இந்த மாதிரி எடுக்கிறப்ப ஈஸியாக நம்மளால் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த குக்கியுமே வந்துட்டு வரிசையாலாம் நம்ம எடுக்க முடியாது. ஒரு ஒரு குக்கியாக எடுத்து அதையுமே வந்துட்டு இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிவிட்டு பேலட் நைஃப் வச்சு நான் பேலன்ஸ் பண்ணுறேன். இப்போ இதை எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸி பாருங்கள். ஆப்போசிட் கார்னரில் டச் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலே இந்த ஸ்கொயரில் இருக்கிறது எல்லாமே வந்து நீட்டாக வந்துடும். இது ரவுண்டில் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேறு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ளெயினாக ரொம்ப சிம்பிளாக என்ன குக்கி கட்டர் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, உதிரியாக இருக்கப்போ மட்டும். இந்த மாதிரி க்ரீன் கிராம், கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் நீங்கள் வந்துட்டு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதோட அப்பப்போ அரைச்சி பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க கொடுத்துருக்க கஸ்டமைசேஷன் குக்கிலே முக்கியமாக வந்து என்ன குக்கி பண்ணாலும் அந்த மில்லட்டை வந்து அவங்க அப்படியே வாங்கிட்டு வந்து எனக்கு அப்படி அரைச்சிட்டு பண்ணி கொடுன்னு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வேலை தான் அதிகமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஓவனில் தான் பண்ண போகிறேன். ஓடிஜியோட டைமிங்குமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கு என்ன ரீசன்னா, நான் ஓடிஜி வந்து காலையிலேருந்து தொடர்ந்து போ ஓடிட்டே இருந்தது, அது ஆர்டர் இருந்ததுனால. ஸோ அதனால நான் அந்த கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விட்டுட்டு நான் ஓவனில் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வேறு எந்த ரீசனுமே கிடையாது. ஓடிஜிக்கான டைமிங்குமே டெம்பரேச்சருமே நான் அதில் வந்துட்டு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மூணு மெசேஜுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்க. கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நானும் போடணுன்னு தான் நினைக்கிறேன், தொடர்ந்து போடுறேன். செகண்ட் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், certificate course, advance certificate course. உங்களுக்கு நம்பர் வேணும் அப்படின்னா பயோவில் இருக்குது, அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் மூலமாக வாங்க. தேர்ட் மெசேஜ் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்குறீங்க, அது வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க, தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ போடுறேன். Thank you. Next ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம்.